திமுக கூட்டணியில் கல்லை போட்ட அதிமுக ஒன்னும் தேறாது, வாலை சுருட்டிய Edappadi. மக்களவை தேர்தலில் அதிமுக எதிர்பார்த்த வெற்றி என்பது பெறவில்லை என்றாலும் சில தொகுதிகளில் மூன்றாம் இடத்தை பிடித்து அதிமுக பலவீனத்தை உணர்ந்தது. மேலும் அதிமுக இந்த தேர்தலில் சாதுரியமாக நம்பியது பத்து தொகுதிகள் வரை வெற்றி பெறும், அந்த வெற்றியின் மூலம் சட்டமன்ற தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என போட்ட கணக்கு எல்லாம் கலைந்துவிட்டதா? தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி முறித்த அதிமுக மக்களவை தேர்தலில் எதிர்பார்த்த கூட்டணி அமையாமல் தனித்து போட்டியிட்டது. தேர்தல் முடிவுக்கு முன்பே அரசியல் விமர்சகர்களால் பெரும்பாலானோர் அதிமுகவை ஆதரித்து பேசி வந்தார்கள். அதிலும் அதிமுக தனித்து வெற்றியை பதிவு செய்யும், அதிலும் திமுக கூட்டணியில் இருந்து சில முக்கிய கட்சிகள் தேர்தல் ரிசல்ட்டுக்கு அடுத்த நாளே வெளியேறும் என்ற அளவுக்கு கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். அதுபோலவே தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai நாமும் தனித்து செயல்பட வேண்டும், எத்தனை நாளைக்கு கூட்டணியுடன் இருந்து கொண்டு சீட்டுக்கு கையேந்தும் நிலையை மாற்ற வேண்டும் என பேசியது தேசிய கட்சி அங்கீகாரம் தமிழகத்தில் கிடைக்கும் என்பது போல் பலரும் வரவேற்றனர். இதனால் திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேறப் போவதாக பேச்சுக்கள் எழுந்த நிலையில் ஒரு பக்கம் காங்கிரஸ் மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான இளங்கோவன் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சியை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் என்று புகழாரம் சூட்டினார். இது அப்படியே சைலண்டாக நேற்று காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. நாம் சார்ந்து இருக்க போகிறோமா, சுயமாக இருக்க போகிறோமா, இன்னும் எத்தனை காலம் சார்ந்தே இருக்க போகிறோம், நமது இயக்கத்திற்கு வரலாறு உண்டு, எவ்வளவு காலம் சார்ந்திருப்போம் என்பது விடை உங்களிடம் உள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இருபது சதவிகிதம் வாக்குகளை பெற்றது. கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். இதற்கு மாறாக இளங்கோவன் தமிழகத்தில் இன்று நாற்பதுக்கு நாற்பது வென்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திமுக தான். ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியுங்கள். ஆசை இருக்கலாம், பேராசை கூடாது என E V K S Elangovan பதிலடி கொடுத்தார். செல்வ பெருந்தகையின் சமீபத்திய பேச்சுக்கள் திமுக தலைவர்களிடம் முகம் சுளிக்க வைத்து வருகிறது. அப்படித்தான் நேற்று பேசியதும் இருந்ததாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் இந்த முடிவுகள் எல்லாம் திமுக விரிசலை ஏற்படுத்த முயல்வதாகவும் அதிமுக பக்கம் செல்ல உள்ளதாகவும் சில தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. அதன் காரணமாகவே காங்கிரஸ் தலைவர் தொடர்ந்து இப்படி பேசி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக தான் கூட்டணி தொடர்பான விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கட்சியிலும் அசைன்மெண்ட் கொடுத்துள்ளதாகவும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைக்க பிளான் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் செல்வ பெருந்தகையின் பேச்சு Edappadi யை குளிர்வித்தாலும் காங்கிரஸ் தலைவர்கள் கூறுவது தனித்து காங்கிரஸ் செயல்படதான் selvaperunthagai பேசி வருகிறார், மற்றபடி ஒன்றும் இல்லை என கூறுகின்றனர். ஒரு பக்கம் ஸ்டாலின், ராகுல் இருவரும் நெருக்கமாக உள்ளனர். அதனால் பிளவுக்கு வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகிறது. Edapadi பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்தாலும் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்துதான் போட்டியிட உள்ளது. பாஜக கூட்டணியில் இருந்து யாரும் வெளிவர முனைப்பு காட்டவில்லை. திமுக கூட்டணியில் இருந்து இப்போதைக்கு யாரும் வெளிவரும் எண்ணத்தில் இல்லை. இதனால் மூட்டையை கட்டிக்கொண்டு தனித்து நிற்கவே முடிவெடுத்துள்ளதாக கூறுகின்றனர். மேலும் இன்னும் இரண்டு ஆண்டுகள் உள்ளதால் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் கூட்டணிக்கு என கனவு கண்டு வருகிறாராம் Edapadi பழனிசாமி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.